Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பத்திரப்பதிவு செய்யறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன்னா வந்து பத்திரப்பதிவு செய்கிறப்போ ஒரு சில பத்திரப்பதிவுக்கு வந்து ஒரு சில டைப் ஆஃப் ஆவணங்கள் தேவைப்படும். அதாவது கிரைய பத்திரத்துக்கு தனியான ஆவணங்களும், இதே பாக பிரிவினை பத்திரங்கள் இருந்ததுன்னா அதுக்கு தனியாக ஆவணங்கள் இந்த மாதிரி தேவைப்படும். இப்போது நம்ம ஒரு இடத்த வாங்குகிறோம், அப்போ வந்து கிரைய பத்திரம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து என்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிரைய பத்திரத்துக்கு நமக்கு தேவையானது மூல ஆவணம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது தாய் பத்திரம், பேரண்ட் டாக்குமெண்ட், பிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தாய் பத்திரம் இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து இது அவங்களோட ஓனர் அப்படிங்கிறதே வந்து தெளிவாக தெரியும். ஏன்னா வந்து ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து போலி பத்திரங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த தாய் பத்திரம் அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ அது வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லாத்தோட ஆதார் கார்டு வந்து வேணும். வாங்குபவரும் சரி, விற்பவரும் சரி, அதுக்கப்புறம் வந்து சாட்சிக்கு எழுது போகிற ரெண்டு பேர், இவங்க எல்லாத்தோட ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பேன் கார்டு. இப்போ வந்து நம்ம எவ்வளோ வாங்குகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேன் கார்டு அப்படிங்கிறது அவசியம். ஸோ பேன் கார்டு இல்லாமல் வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம பண்ண முடியாது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அடிபந்தம் ஒன் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அடிபந்தம் எது அப்படின்னா கட்டடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா, இப்போ டார்ச் கட்டடமோ ஓட்டு வீடோ ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான டேட்டாஸ், அதாவது என்ன எவ்வளோ அளவு உள்ள கட்டடம், தார்ஸ் வீடா, என்ன டைப் ஆஃப் கட்டடம் இருக்குது, அது எல்லாமே வந்து போடணும். அது வந்து அடிபந்தம் ஒன்று ஏன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அப்படி எது கட்டடம் இல்லாமல் இருக்குது, காலி மனையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து புவியியல் புகைப்படம் வந்து தேவைப்படுது. அதாவது ஜியோ டேக் ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முந்தின நாள் வந்து எடுத்துருக்கணும். ஸோ தேதியில் வந்து அதிலேயே வந்து மென்ஷன் ஆயிரும். ஸோ அப்போது நம்ம ஜியோ அந்த ஜியோ டேக் ஃபோட்டோ வந்து அதுக்கு முந்தின நாள் எடுத்துருக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முந்தின நாள் வந்து எடுத்துருக்கணும். இதில் வந்து உரிமையாளர் வந்து நின்று அவங்க அவங்களோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தாலும் ஓகே, இல்லை வெறும் வந்து இடத்த மட்டும் ஃபோட்டோ எடுத்தாலும் ஓகே. அந்த லேட்டிடியூட் லாஞ்சிடியூடோட வந்து நமக்கு அந்த ஜியோ டேக் ஃபோட்டோஸ் வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்து வந்து patta வேணும். ஸோ patta வந்து கண்டிப்பாக வந்து உரிமையாளர் பேரில் இருக்கிற மாதிரி வந்து patta வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. அடுத்து வந்து E C, so encumbrance certificate சொல்லுவாங்க, வில்லங்க சான்றிதழ் வந்து தேவைப்படுது. ஸோ இதெல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்எம்பி வந்து இருந்ததுனாலும் ஓகே தான். ஸோ எஃப்எம்பி வந்து மேண்டேட்ரி கிடையாது. ஆனால் வந்து அந்த அளவுகள் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறதுக்கு, அதாவது பத்திரத்தில் இருக்கிற அளவுகளும் அந்த சப்டிவிஷன் பண்ணி அந்த எஃப்எம்பி இருக்கும், அந்த புலப்படம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த புலப்படம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எஸ்எஃப் நம்பர் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கா, செக்கு பந்தி ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஆனால் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இந்த டாக்குமெண்ட் மட்டுமே இருந்தால் வந்து போதுமானது. வேறு பெருசாக வந்து வேறு டாக்குமெண்ட் எதுவும் வந்து நமக்கு தேவையில்லை. சேம் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.